ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, குளவி கூடு காமிக்க போகிறேன். குளவிங்கிறது தேன் பூச்சி மாதிரி இருக்கும், ஆனால் சிகப்பு கலரில் இருக்கும். கடித்தா பெருசாக வீங்கிரும். அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராமத்து சைடில் அந்த மௌலி தலைன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து அந்த கடித்த க கடித்த இடத்துல நம்ம நல்லா அந்த இலையை கசக்கி தேய்ச்சோம்னா அந்த வீக்கம் வற்றி சரியாக போயிடும். ஸோ இதுதான் குளவி கூடு. பார்க்க தேனு கூடு மாதிரியே இருக்கும். இதுக்கு மேலே கிட்ட போனேன்னா நான் கடி வாங்கிடுவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களா. ஸோ எல்லாம் பறக்க ஆரம்பிக்குதுங்க. நம்மள இப்போ கடித்தாலும் கடிச்சு விட்ருவோம். தேனு கூட கூட இந்த அளவுக்கு பளபளன்னு இருக்காது. பார்த்தீங்களா, நம்மளே அட்டாக் பண்ணுது. சரி, இந்த வீடியோ மு முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.